ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் மதுவிலக்கையும் அமல்படுத்துபவர்கள் உடன் மட்டுமே கூட்டணி என ராமதாசும் திருமாவளவனும் அறிவிக்க தயாரா என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக விருதுநகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஜாதி, மதம், சாராயம், பணம், திரை கவர்ச்சி ஆகியவை நல்ல அரசியலை முன்னெடுக்க தடையாக இருக்கிறது. மதுவிலக்கு மாநாட்டை விசிக நடத்துவது காலம் கடந்த முடிவு. ஆனாலும் அதில் பங்கேற்பதில் எனக்கு தயக்கமில்லை. மாநாட்டுக்கு அதிமுகவை விசிக அழைப்பதை வரவேற்கிறேன். ஆனால் பாஜக மதவாத கட்சி, பாமக ஜாதி கட்சி என்கிற திருமாவளவன் மதுவாத கட்சியான திமுகவுடன் எப்படி கூட்டணி வைத்துள்ளார்? ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் மதுவிலக்கையும் அமல்படுத்துபவர்கள் உடன் மட்டுமே கூட்டணி வைப்போம் என ராமதாசும் திருமாவளவனும் அறிவிக்க தயாரா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என Stalin கூறுவது ஏமாற்று வேலை. இடஒதுக்கீடு என்பது சலுகை அல்ல, உரிமை. தமிழகம் முழுவதும் உள்ள யாதவ சமூகத்துக்கு சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் 2 பேருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கிய முதல்வர் Stalin தனது குடும்பத்துக்கு மட்டும் 2 அமைச்சர் பதவிகளை வைத்துள்ளது என்ன சமூக நீதி என்று சீமான் சாடியுள்ளார். மேலும் பட்டாசு தொழிலுக்கு பாதுகாப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும், வேளாண் சார்ந்த தொழில்களை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த சீமான், எண்ணெய் நிறுவனங்களே விலையை தீர்மானித்துக் கொள்ளும் அதிகாரம் வழங்கியதால் கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல், டீசல் விலை குறையவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளார்.